G R C jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் டிஃபென்ஸ் பத்திரிகையாளர் கண்ணன் அவர்கள். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
காஷ்மீர்ல நடந்த சம்பவம் இந்தியாவையே உலுக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல இப்போ அனைத்து கட்சி கூட்டம் வந்து கூட்டப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிரடியான முடிவுகளை இந்தியா எடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. pakistan உம் ஒரு பக்கம் வந்து அவங்க தரப்புல ஒரு அதிரடியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? டைரக்டா ஒரு சாமானிய மக்களை வந்து அவங்க டார்கெட் பண்ணிருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கு உங்களுடைய அப்சர்வேஷன்ல?
ஸோ நல்ல கேள்வி. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா காஷ்மீர் டெரரிசம் சார்ந்த சம்பவங்களை பார்த்தோம்னா ரீசெண்ட் டேர்ம்ஸ்ல வந்து டூரிசம், அதாவது நம்ம வந்து பில்கிரிமேஜ் டூரிசம், அதாவது வந்து வழிபாடுக்காக அவங்க போற டூரிசம் வந்து நம்ம தவிர்த்து பார்ப்போம். ஏன்னா அது வந்து அப்பப்போ நடந்திருக்கு. நம்ம வந்து அமர்நாத் யாத்திரையில பார்த்திருக்கோம். அண்ட் மோர் மோர் ரீசென்ட்லி ரியாசிலையும் வந்து அந்த பஸ் கவிழ்ந்த இன்சிடென்ட்டும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அது வழிபாடு சார்ந்த டூரிசம் தவிர்த்து பார்க்கும்போது ஜென்ரல் காமன் மேன் டூரிசம் வந்து இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி வந்து அட்டாக் வந்து ஒரு ரீசெண்ட் இயர்ஸ்ல வந்து நடந்தது இல்லை. அதுக்கு வந்து ஒரு மேஜர் ரீசன் அவங்க சொல்ற காரணம், லைக் எக்ஸ்பர்ட் சொல்ற காரணம் பாத்தீங்கன்னா, டிபிக்கலா வந்து இந்த லோக்கல் எக்கானமி வந்து எப்பயுமே பாதிக்கப்படாம பாத்துக்கிறதுக்கு வந்து தீவிரவாதிகளும் அதுல வந்து ரொம்ப வந்து ஆர்வமா இருப்பாங்க. ஏன்னா there are people within Kashmir, அதாவது லோக்கல் தீவிரவாதிகளே நிறைய பேர் இருக்காங்க, அவங்க அவங்கள சார்ந்த மக்கள் இருக்காங்க, அவங்களோட ஃபேமிலிஸோட லைவ்லிஹுட் எல்லாமே இதுல வந்து பாதிக்கப்படும். ஸோ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சூழ்நிலை பார்த்தது இல்லை. அண்ட் அது நம்ம வந்து ஒரு டூரிசம் நம்பர்ஸ் வச்சு நம்ம பார்த்தா கூட ஒரு லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல வந்து காஷ்மீர்ல வந்து ஒரு டூரிசம் வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து நம்ம பார்த்திருக்கோம். நிறைய பூம் இருக்கு, நிறைய வந்து இப்ப பேக்கேஜ் டூர்ஸ் நிறைய இருக்கு. இப்ப இந்த வாட்டி அவங்க அட்டாக் ஆன மக்கள் கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சவுத் இந்தியால இருந்து வந்து ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, தமிழகம் இதுங்க எல்லாம் வந்து ஒரு பேக்கேஜ் டூர் முறையில கூட நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து இது வந்து it was it was a kind of an unexpected அட்டாக்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து நான் இந்த சொன்ன ரீசன்னாலதான். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா டிபிக்கலா வந்து கான்வாய் மேல நிறைய அட்டாக் நட நடக்கப்பட்டிருக்கு. Like army trucks, army jeep இதெல்லாம் நடந்திருக்கு. பட் இந்த வாட்டி வந்து இது ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி, லைக் இல்ல இன்னுமே வந்து எங்களோட எங்களோட போர் தந்திரங்கள் மாறப்படும், எங் எங்களோட ஸ்ட்ராட்டஜி மாறும், அதை சொல்றதுக்கு வந்து இது ஒரு ஸ்டேட்மெண்டா தான் நம்ம பார்க்கணும். அண்ட் நம்ம ரொம்ப நுணுக்கமா பார்த்தோம்னா லைக் பிரைம் மினிஸ்டர் modi வந்து பத்தொன்பதாம் தேதி வந்து அவங்க அவர் போறதா இருந்தது. But there was a strong intelligence input, இந்த மாதிரி செக்யூரிட்டி சரியில்லை அப்படின்னு. And even when Amit Shah came there was a huge convoy, நிறைய கான்வாய் வெஹிக்கிள்ஸ் வந்து அவங்க அவங்க அவங்களோட வண்டியோட முன்னாடி பின்னாடி நிறைய பேர் இருந்தாங்க. இதெல்லாமே வந்து செக்யூரிட்டி இன்புட்ஸ், இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸ் இருந்துச்சு. பட் டூரிஸ்ட் வந்து இவங்க அட்டாக் பண்ணுவாங்கன்னு நான் சொன்ன காரணங்களுக்கு வந்து யாருமே வந்து ப்ராபப்ளி இல்ல அந்த அந்த ஆஸ்பெக்ட் ஆஃப் the இன்டெலிஜென்ஸ்ல வந்து. ஸோ இது வந்து தீவிரவாதிகளை நம்ம பாக்குறச்சு வந்து அவங்க நிஜமாவே வந்து they are taking to the next level. இப்போ pakistan சார்ந்த தீவிரவாதி இயக்கம் நம்ம பார்த்தோம்னா, pakistan நாடே நம்ம பார்த்தோம்னா அவங்க பாலோச்சிஸ்தான்ல வந்து இப்ப எக்கச்சக்கமான பிரச்சனைகள், குளறுபடி அவங்க அவங்களுக்கு. ஏன்னா அங்க வந்து பாலோச்சி ரெபல்ஸ் வந்து அவங்க நிறைய பெரிய போர் தந்திரம் எல்லாம் பண்ணிட்டு நிறைய ரெபல் ஆக்டிவிட்டிஸ் அங்க நட நடக்குது. அதே சமயத்துல வந்து தாலிபான் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து கண்ணோட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, தாலிபானுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் வந்து pakistan அவங்களோட ஆர்மி அப்படின்னு. பட் இது வந்து அது நேர்மாறா இப்ப மாறி தாலிபானுக்கும் pakistan ஆர்மிக்குமே வந்து நிறைய சண்டைகள், நிறைய பிரச்சனைகள் இன்னும் பார்டர்ஸ்ல நடக்கிறது வந்து நம்ம பாக்குறோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அவங்களுக்கும் ஒரு டைவர்ஷனரி டாக்டிக்கா இருக்கும். ஏன்னா பாலோச்சிஸ்தான்ல எக்கச்சக்க ப்ரெஷர்னால நம்ம திருப்பி பிஓகேல வந்து நம்ம ப்ரெஷர் போட்டோம்னா அது வந்து ஒரு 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 பேலன்சிங் ஃபேக்டரா அவங்க பார்க்கக்கூடும். அதே சமயத்துல அவங்களோட லார்ஜர் கேம் ஆஃப் பிளே வந்து இதுல வந்து இது ஒன் ஆஃப் இன்சிடென்ட் மாதிரி இருக்குமா? இப்ப புல்வாமா நம்ம பார்த்தோம் ஒரு ஒரு பெரிய இன்சிடென்ட், அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு வார் சினாரியோ இருந்ததுக்கு அப்புறம் அது அப்படியே சப்சைட் ஆச்சு. ஸோ இதுவும் வந்து ஒன் ஆஃப் அட்டாக்கா இருக்குமா, இல்ல it is a beginning of something new, அதை வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
அதான் இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, பத்தொன்பதாம் தேதி modi அவர்கள் அங்க போறதா இருந்தது, செக்யூரிட்டி ரீசன்னால வந்து அது வந்து நடக்காம போயிருக்கு. அப்போ வந்து பிரதமரையும் அவங்க டார்கெட் பண்றதுக்கான ஒரு ஒரு திட்டத்தையும் வச்சிருந்தாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, ஒரு பிரதரம் பிரதமரா இருந்தா அவர் எங்க போனாலுமே வந்து செக்யூரிட்டி இன்டெலிஜென்ஸ் இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி வந்து இது மாதிரி ஒரு ஒரு கான்ஃபிளிக்ட் ஜோன், ஒரு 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 ரொம்ப ஒரு பதட்டமான இடம். சி காஷ்மீர்ல வந்து என்னதான் நீங்க நார்மல்சி வந்துருச்சுன்னு சொன்னாலும் அங்க வந்து தீவிரவாதிகளும் ஸ்லீப்பர் செல்ஸாக இருக்கக்கூடும், இல்ல அவங்க வந்து ஒரு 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 ஆர்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். அண்ட் ப்ராக்சிமிட்டியும் பார்க்கணும். இப்ப pakistan ஆக்குபைடு காஷ்மீர்னு நம்ம சொல்றோம்ல, அது வந்து டெக்னிக்கலி நம்ம வந்து இந்தியா வரைபடத்துல அது இருக்கு. பட் நம்மளுக்கு அது ஃபுல் கண்ட்ரோல் அந்த ஏரியா மேல இருக்கான்னா இல்ல, ரைட்? ஸோ இப்போ வந்து இப்போ காஷ்மீரை பாத்தீங்கன்னா பாதி காஷ்மீர் நம்மளுக்கு ஃபுல் கண்ட்ரோல் இருக்கு, பாதி காஷ்மீர் pakistan உக்கு ஃபுல் கண்ட்ரோல் இருக்கு. ஸோ அங்க வந்து அந்த அந்த ஏரியா ரொம்ப போரஸா இருக்கிறதுனால தீவிரவாதிகளோட மூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஈஸியா நடக்கும், அவ்வளோ கஷ்டம் கிடையாது. நம்ம வந்து pakistan ல இருந்து வரவங்களை பத்தி நம்ம பேசல, pakistan ஆக்குபைடு காஷ்மீர் பத்தி நம்ம பேசுறோம். ஸோ அங்க வந்து it's bit of a porous area and நிறைய ஏரியாஸ்ல வந்து நம்ம ஆர்மியே வந்து ரொம்ப ஒரு ஒரு ரெண்டு மூணு வாட்டி யோசிச்சுட்டு தான் போவாங்க. There are very you know volatile areas அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி சமயத்துல ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் வராருன்னா ஆப்வியஸ்லி அவரோட த்ரெட் பர்செப்ஷன் வந்து எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். அண்ட் this time வந்து அவர் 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 பிளானையே கொஞ்சம் reorganise or you know postpone பண்றதுக்கு அளவுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் இருந்திருக்குன்னா then definitely there is something. And டிபிக்கலா வந்து if you look at all these organisation, Lashkar e Taiba இருக்கட்டும், ஒரு அல்கைதா அல்கைதா வந்து ஏசியா பேக் ஏசியா பசிபிக்னு ஒரு ஒரு விங் வச்சிருக்காங்க, you know which which talks about Pakistan, Afghanistan, India, இந்த மாதிரி ரீஜன் ஸ்பெசிஃபிக்கா. ஸோ இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, நம்ம அரசியல்வாதிகள் வந்து அப்பப்போ கட்டுரை வெளியிடுற மாதிரி அவங்களும் வந்து ஒரு annual magazine, monthly magazine, quarterly magazine அவங்களும் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து யூஸ்வலா வந்து இந்த மாதிரி மேகசின்ஸ்ல வந்து அது வந்து பப்ளிக் டொமைன்ல எல்லாருக்குமே கிடைக்காது, ரொம்ப செலக்டடா தான் இருக்கும். அதுல வந்து யூஸ்வலா பாத்தீங்கன்னா இந்தியா சார்ந்த கட்டுரைகள்ல வந்து எப்பயும் அட்லீஸ்ட் ஒரு ஒரு ரெண்டு வாட்டியாவது வந்து மோடியோட பேர் இருக்கும். ஏன்னா he's always been the target. ஏன்னா அவங்களுக்கு வந்து மோடியோட அரசியல் பிடிக்காது, or it it could be about Hindutva. அவங்க எப்படி அதை பாக்குறாங்க, அவங்க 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 கண்ணோட்டத்துல வந்து இந்தியால வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து அவ்வளோ வந்து ரைட்ஸ் இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னு அவங்களோட கண்ணோட்டத்துல வந்து இருப்பாங்க. அதை அதையே வந்து அவங்க பிரெயின் வாஷ் பண்றதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து modi வந்து இப்படி ஒரு இப்படி வந்து ரொம்ப தப்பு பண்றாரு, அவரோட பாலிசி சரியில்லை, நம்ம மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லியே வந்து அவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்றதுக்கு வந்து அதை ரொம்ப யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா ப்ரிடாமினா அவங்களுக்கு எப்பயுமே டார்கெட் வந்து has been B J P and especially prime minister Modi.
அதான் நீங்க பேசும்போது ரெண்டு விஷயம். ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மதம் வந்து இந்த இடத்துல முக்கிய பிளே பண்ணியிருக்கு அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. கடந்த ரெண்டு நாளா நேஷனல் மீடியா எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து டார்கெட் பண்ணி இந்து சார்ந்திருக்கக்கூடியவங்களை மட்டும் இந்த டார்கெட் வந்து நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னது மாதிரி மோடியை வந்து தீவிரவாதிகளுக்கு பிடிக்காது, அவர் வந்து நம்ம மக்களை ரொம்ப துன்புறுத்துவாரு அல்லது அந்நியப்பட்டு பார்ப்பார் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப். இது வந்து மதத்தை அடிப்படையா வச்சுதான் இந்த தாக்குதலே நடந்திருக்கு அப்படின்னு எதுவும் உங்களோட பார்வையில தோணுதா? இல்ல ஆஸ் யூஷுவல் இந்தியர்களை நம்ம தாக்கணும் அதன் அடிப்படையில இது வந்து தாக்கியிருக்காங்க நம்ம புரிஞ்சுக்கிறதா?
ஸோ இதில் ரெண்டு விஷயம். யூஸ்வலாக வந்து நம்ம ஒரு சைக்கலாஜிக்கலாகவே பார்த்தாலே டெரரிசம்க்கு வந்து எப்பயுமே உங்களுக்கு ஒரு எதிரி தேவை, உங்களுக்கு ஒரு கோல் தேவை.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு இயக்கத்தை நடத்துறீங்கன்னா அது எதை நோக்கி போகுதுன்னு ஒன்று இருக்கு. இப்போ தீவிரவாதிகள் எஸ்பெஷலி pakistan சூழ்ந்த சேர்ந்த தீவிரவாதிகள் இயக்கத்துக்கு வந்து மெயினா வந்து ரெண்டு விஷயம், மீன் மெயினா வந்து ஒரு விஷயம் தான் இவ்வளவு வருஷமா இருந்தது, அது காஷ்மீர் பிரச்சனை. நம்ம பார்ட்டிஷன்ல இருந்து பார்த்தோம்னா பார்ட்டிஷன் நடக்கிறச்சே pakistan வந்து முழுமையான ஒரு இஸ்லாமிய நாடுன்னு என்றுதான் அது கட்டமைக்கப்பட்டது. ஜின்னாவோட ஆசை அதுதான்.
ஆ, சரி.
அண்ட் இந்தியால வந்து we gave an option, இஸ்லாமியர்கள் இங்க தங்கணும்னா தங்கலாம், இல்ல ஹிந்துஸும் இங்க இருக்கணும்னா இருக்கலாம். So we were open. But அதுக்கப்புறம் இந்த பார்ட்டிஷனுக்கு அப்புறம் Kashmir became the boiling point. So partition அப்போ நம்மளுக்கு நிறைய மத கலவரங்கள் இருந்தது. நம்ம பங்களாதேஷ் சைடும் இருந்துச்சு, நம்ம pakistan சைடும் இருந்துச்சு. அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அங்க இருக்கிற ஹிந்துஸ் வந்து இந்த சைடு வந்தாங்க, இங்க இருக்கிறவங்க அங்க போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சில வருஷத்துக்கு அப்புறம் இந்த Kashmir was the boiling point. இப்போ காஷ்மீர் தீவிரவாதிகளுக்கு காஷ்மீர் தான் வந்து ஒரு ஒரு நோக்கமா இருந்துச்சு. அண்ட் கொஞ்சம் சில ஆண்டுகள் கழித்து வந்து அரசியல் ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கப்பட்டது. ஸோ ஆரம்பத்துல வந்து காங்கிரஸ் மட்டும்தான் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு நேஷனல் பொலிட்டிக்கல் பார்ட்டி.
ஆ, சரி.
அவங்க வந்து ரொம்ப வருஷமா வந்து எல்லா ஸ்டேட்ஸ்லயும் ஆண்டாங்க. அஃப்கோர்ஸ் அறுபதுகளுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுல கூட காங்கிரஸ் போய் நம்ம திராவிட கழகம் திமுக எல்லாம் வந்தாங்க. பட் ப்ரிடாமினா காங்கிரஸ் இருந்தாங்க. அண்ட் ஒரு செவன்டிஸ் எயிட்டிஸ் அப்பதான் வந்து you saw this Jansangh, அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவா வந்தாங்க. அப்புறம் தான் வந்து இவென்ச்சுவலா அவங்க பிஜேபி அப்படின்னு வந்தாங்க. ஸோ இவ்வளோ வருஷமா தீவிரவாதிகள் பிஜேபி வர்றதுக்கு முன்னாடியும் அவங்க இருந்தாங்க. பட் அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மெயின் டார்கெட் வந்து காஷ்மீரா இருந்துச்சு. இப்போ வந்து காஷ்மீரோட சேர்ந்து பிஜேபியும் அவங்களுக்கு ஒரு டார்கெட், அவ்வளவுதான். மற்றபடி வந்து பிஜேபி இல்லைன்னா தீவிரவாதிகள் இருக்காம அவங்க இந்த இந்த மாதிரி செயல் ஈடுபட மாட்டாங்கன்னு சொல்றது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க நல்லா ஞாபகப்படுத்தினீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் அட்டாக்ஸ்லயும் இதே மாதிரி நிறைய பேரை இந்த தீவிரவாதிகள் நீ எந்த ரிலீஜன், நீங்க ஹிந்துவா முஸ்லீமான்னு சொல்லி நிறைய வேற்று நாடு மக்களும் இருந்தாங்க. அதுல நிறைய முஸ்லீம்ஸ் இருந்தாங்க. அவங்க எல்லாம் முஸ்லீம்ஸ்னால தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணாம போனதும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அண்ட் அப்ப வந்து அது பிஜேபி நாடு கிடையாது, அது பத்து வருஷம் நம்மளுக்கு யூபி ஆட்சி தான் இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு எப்பயுமே ஒரு காரணம் வேணும். இந்த ஸ்பெசிபிக் இன்சிடென்ட் இன் பஹல்காம்ல நம்ம பார்த்தோம்னா நிறைய ஐ விட்னஸஸ், நிறைய வந்து அவங்களோட கணவரை இறந்தவங்க இழந்தவங்க, பசங்களை இழந்தவங்க, அவங்க எல்லாம் சொல்லுறது என்னன்னா ஓப்பனா வந்து அவங்க கேட்டாங்க, நீங்க வந்து உங்க ஐடி கார்டை காமிங்க, உங்க ரிலிஜன் என்ன. சில பேர் வந்து பொய் சொல்ல ட்ரை பண்ணாங்கன்னா அவங்க அவங்கள வந்து இஸ்லாமிய வேர்சஸ் நீ வந்து படிக்க முடியுமா, இல்லை வந்து சில பேர் இன்னும் அதை கடந்து they were asked to remove their pants, அவங்க உங்க பேண்ட்டை இறக்கி காட்டுங்க, எங்களுக்கு வந்து ஆதாரம் தேவை, அந்த மாதிரிலாம். ஸோ இது வந்து well documented, very unfortunate, but இதுதான் அவங்க பண்ணதாக வந்து நம்மளுக்கு தெரிய வந்து.
அந்த நடவடிக்கைகள், இந்தியாவோட நடவடிக்கை வந்து போரை வந்து ஆதரிக்கிற மாதிரி ஒரு சூழல் தான் காட்டுது அப்படின்னு சொல்லி pakistan தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க.
pakistan எது சொன்னாலும் நம்ம வந்து அதுக்கு நம்ம கிரெடிபிலிட்டி ஒரு அங்கீகாரம் தரணுமான்னு வந்து அதே ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இப்ப இந்தியா வந்து இந்தியாவோட வளர்ச்சியும் நீங்க pakistan ஓட வளர்ச்சியும் பாருங்க. ஒரு காலத்துல இந்தியாவோட நிறைய மெட்ரிக்ஸ்ல வந்து pakistan ஒரு ஓரளவாவது போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து இந்தியா எங்க இருக்கு, pakistan எங்க இருக்குன்னு பாருங்க. இப்ப நம்ம வந்து போர் போர் சூழலை வந்து நம்ம எப்படி உருவாக்குறோன்றதும் ஒரு கேள்வியா இருக்குல்ல. இப்ப நம்ம என்ன பண்றோம், நம்மளா வந்து pakistan ஐ த்ரெட்டன் பண்றோமா, நம்மளோட தீவிரவாதிகள் அங்க உள்ள போய் ஏதாவது பண்றாங்களா? அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து பாலோச்சிஸ்தான் மூவ்மெண்ட்டே வந்து இந்தியா தரப்புல வந்து நம்ம ரா தான் வந்து நிறைய பின்னாடிலேருந்து சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றது. But see these kind of accusations நிறைய இடத்துல யார் வேணாலும் வைக்கலாம், பட் அதுக்கு ஆதாரம் தேவை. இப்ப நம்ம வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லெவனை வந்து நம்ம எப்படி அணுகணும்? அப்ப வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு உடனே ஒரு போர் நம்ம வந்து இனிஷியேட் பண்ணணும், நம்ம வந்து போய் மிசைல் போடணும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது நம்ம பண்ணல. அது சரியா தவறான்றது வந்து அது வேற விஷயம். பட் that was water shed மொமெண்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது ஒரு பெரிய பெரிய தருணம் இந்தியால வந்து ஒரு பெரிய அட்டாக் அது. அது வந்து இப்போ கூட நிறைய பேர் வந்து அதை மறக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு அட்டாக். ஸோ நம்ம வந்து அந்த சமயத்துல வந்து போர் நம்ம வந்து வேஜ் பண்ணல. பட் அதை தவிர நம்ம என்ன பண்ணோம், நம்ம இன்டர்நேஷ்னல் ஃபோரம்ஸ்ல போய் நம்ம நிறைய நாடுகள்கிட்ட வந்து நம்ம டாசியர்னு சொல்ல சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸை போய் சப்மிட் பண்ணோம். அவ்வளோ எவிடன்சஸ். கசப் உட்பட வந்து pakistan இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஒத்துக்கல கசப் வந்து pakistan சேர்ந்தவர் அப்படின்னு. பட் இதை வந்து நம்ம எப்படி ப்ரூவ் பண்ணோம், ஐநா சபையில போய் கூட எப்படி ப்ரூவ் பண்ணோம்னா நம்ம நிறைய எவிடன்சஸை வந்து சப்மிட் பண்ணோம். பட் இதே மாதிரி pakistan எங்கேயாவது வந்து இந்தியா தான் வந்து பாலோச்சிஸ்தான்ல பிரச்சனை பண்றாங்க, இல்ல எங்க எங்க ஊர்ல நடக்கிற நிறைய தீவிரவாத இயக்கங்களுக்கு வந்து இந்தியா தான் சப்போர்ட் பண்றாங்க, அந்த மாதிரி வந்து நம்ம எங்கேயுமே ஒரு இன்டர்நேஷனல் ஃபோரம்ல அவங்க வந்து ஒரு சார் ஒரு ஒரு எவிடன்ஸோ ஏதோ வந்து பப்ளிஷ் பண்ணதா வந்து நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல. அண்ட் யாருமே அதை அக்னாலஜும் பண்ணதில்லை. இப்போ இந்த அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா கல்ஃப் நாட் நாடுகள் உட்பட எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ நாடுகள் உடனே வந்து இந்தியா இந்தியா சார்ந்து வந்து அவங்க வந்து ஒரு மெசேஜ் வந்து அஃபிஷியல் டிப்ளமேட்டிக் சேனல்ஸ்ல பாஸ் பண்ணாங்கன்னு தெரியும். ஸோ அந்த அந்த சூழ்நிலையில எல்லாருக்குமே வந்து இந்தியா வந்து ஒரு தீவிரவாதத்தினால எவ்வளவு பிரச்சனை சந்தித்து சந்திச்சு வந்துட்டு இருக்கு, இது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
And Pakistan is the common எனிமின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்க சொல்ற குற்றச்சாட்டு வந்து நம்ம ரொம்ப வந்து அங்கீ அங்கீ அங்கீகரிக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த மீட்டிங்ல என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க? இப்போ குடியரசுத் தலைவரை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ராணுவ தளபதி உபேந்திரா வந்து நாளைக்கு காஷ்மீர் போக போறார் அப்படிங்கிறது இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஆயுதங்கள்லாம் வந்து அது தொடர்பான செய்திகளும் நம்ம வந்து ஒரு சைடு பார்த்துட்டே இருக்கோம். pakistan அங்க சில பிராக்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் எதை காட்டுது? இது ரெண்டு மூணு நாள்ல சார்ட் அவுட் ஆயிருமா, இல்ல இது தொடர்ந்து இந்த பிரச்சனை நீடிக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கே.
இல்ல, அதுதான் நம்ம வந்து ரெண்டு விதமா பிரிக்கணும்ல. ஒண்ணு வந்து pakistan ஓட அபிஷியல் லைன் என்ன அப்படின்னு, அதாவது அவங்க இராணுவத்திலேருந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது ஆபத்து இருக்கா. இப்ப நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா அவங்க வந்து சீஸ் ஃபயர் வயலேஷன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, நேத்து கூட பண்ணிட்டு தான் இருந்தாங்க, முன்தினமும் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
ஸோ அது த அது ஒரு தனியான ஒரு சப்ஜெக்ட். பட் செகண்ட்லி நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த momentum from their terrorist groups, அதை வந்து அவங்க வந்து இது ஒன் ஆஃப் இன்சிடென்ட்டா அவங்க கருதி இது மட்டும் இதை ட்ரை பண்ணிட்டோம், ஓகே அடுத்த ஆறு ஆறு மாசம் வந்து நம்ம ஒண்ணுமே பண்ணாம இருப்போம் அப்படின்னு அவங்க வந்து சோபர் டவுன் ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி தான் Pulwama and all other examples. இல்ல இது வந்து ஒரு புது way of waging a war, நம்ம இதுக்கு மேல வந்து நம்ம வந்து ஒரு புது யுக்தியை நம்ம வந்து கண்டா you know பிரயோகப்படுத்த போறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அப்போ வந்து tensions are naturally going to rise up. ஏன்னா வந்து அப்போ வந்து இன்னும் நிறைய கடினமான ஒரு போர் சூழலும் வந்து நிலவக்கூடும் இல்லையா? ஸோ இது இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்தியா வந்து ஃப்ரம் அ டிப்ளமேட்டிக் ஆங்கிள் அவங்க ஆல்ரெடி வந்து pakistan எம்பசி ஸ்ட்ரென்த்தை வந்து ஆல்ரெடி நிறைய குறைக்க போறாங்க. அவங்களோட அவங்களோட ஆர்மி கன்சல்டன்ட்ஸ் வந்து எப்பயுமே இருப்பாங்க. லைக் இப்போ நம்மளோட கன்சல்டன்ஸும் அங்கே இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து இவங்க ஒரு வாரத்துக்குள்ள வந்து அவங்க pakistan போயிடணும். அண்ட் நம்மளோட கவுண்டர் பார்ட்ஸ் வந்து pakistan ல இருந்து இந்தியாவுக்கு வந்துடணும். அதை வந்து ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. And and there are host of other things happening சொல்லி இப்போ நம்மளோட ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து இன்னைக்கு தான் வந்து it started off. அது வந்து அந்த இந்த குஜராத், பாம்பே, கராச்சி சைடு அங்க வந்து நம்மளோட you know naval ship வந்து it's it's set sail. And Pakistan கூட நிறைய மிசைல் டெஸ்ட்டும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அதே ஏரியால. ஸோ ஸோ இது இதெல்லாம் வந்து ஒரு வார் சூழ்நிலைக்கு போகுமானா I don't think so. அதுதான், unless there is a further escalation. இதுக்கப்புறம் திருப்பி அவங்களோட வேற ஏதாவது அவங்களோட பெரிய தீவிரவாத தாக்குதல் வந்து இந்தியாவில் நடந்ததுன்னா then it it could be similar to twenty six eleven அப்புறம் நம்மளுக்கு வந்து எந்த மாதிரி டென்ஷன் இருந்துச்சோ அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல இதுக்கப்புறம் வந்து எதுவுமே நடக்கலைன்னா we may still expect something like a surgical strike. நம்ம முதல்லயே பண்ண மாதிரி நம்ம நாடு வந்து இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கா ஒரு ப்ராப்பர் இன்டெலிஜென்ஸ் வச்சுட்டு இங்க வந்து சில டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் இருக்கு, இந்த இந்த கேம்பை சேர்ந்தவங்க தான் நம்மளுக்கு வந்து ஊடுருவி வந்து இங்க வந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு அவங்களுக்கு எவிடன்ஸ் வந்துச்சுன்னா then we may see a surgical strike.
அதான் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா pakistan வந்து அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க தரப்பு வெர்ஷனை வந்து நம்ம பெருசா எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னாலுமே இதுக்கு பின்னாடி இருந்து செயல்படுவது யார், இது மறுபடியும் நடந்தா என்னவாகும் அப்படிங்கிறத பத்திலாம் கண்டிப்பா இந்திய அரசாங்கம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து இந்தியா என்ன முடிவு எடுக்கணும்?
ஸோ நிறைய பேர் எஸ்டர்டே வந்து ஒரு எல்லாருக்குமே இமோஷன் உண்டு இல்லை. இப்போ நம்மளுக்கே வந்து அந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அண்ட் எஸ்பெஷலி அதுதான் அது அது இப்போ இப்போ நம்மளோட நம்மளோட ராணுவ வீரர்கள் வந்து எவ்வளவோ தடவை வந்து அவங்க ஒரு ஒரு ஆம்புஷ்ல வந்து சிக்கியிருப்பாங்க, உயிர் உயிர் சேதம் ஏற்படும். அப்பயும் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். பட் இது இன்னும் தாக்கத்தை வந்து அதிகமா இருந்தது. காரணம் வந்து they are normal citizens. இப்போ இப்போ நீங்களும் நான் நானும் வந்து like we go to Kashmir, நம்ம ஃபேமிலியோட போனோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? So this is this was more impactful. And அதுக்கு தான் வந்து இவ்வளோ அப்ரோர் இருந்துச்சு. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, நம்மளுக்கு பிரம்மோஸ் இருக்கு, மிசைலை போட்டு எல்லாரையும் தூக்கிடலாம், லைக் pakistan மேலேயே ஒரு பாம்பு போட்டுடலாம், அந்த மாதிரிலாம். பட் சி ஒரு ஒரு ப்ராக்டிக்கலா யோசிக்கிறச்சு all these are all beyond emotions. நம்ம ஒரு ஒரு கவர்மெண்ட் லெவல்ல ஒரு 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 ஆர்மி கமாண்டர் லெவல்ல இல்லை ஒரு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா லெவல்ல வந்து they president is the you know commander of all the armed forces, right? So that is the reason armed forces and defence minister கூட they would met the president to discuss about possible options. So நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து போய் ஒரு மிசைல் விடுறதோ அதெல்லாம் வந்து சரி, ஒரு மிசைல் நம்ம பிரம்மோஸே யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் what are the repercussions, அதுக்கப்புறம் வந்து இந்தியா என்னெல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும் ஒரு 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 இன்டர்நேஷனல் லெவல்ல, ஒரு ஹியூமன் ரைட்ஸ் லெவல்ல. அன்பார்ச்சுனேட்லி வந்து pakistan, ஐ மீன் நம்மளுக்கு இருக்கிற ரூல்ஸ் வந்து pakistan உக்கு அவ்வளோ இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்டர்நேஷ்னல் குளோபல் லெவல்ல அவங்களுக்கு பெருசா வந்து ஒரு ஒரு இமேஜ் எதுவும் கிடையாது. எல்லாருமே pakistan னா ஒரு டெரர் ஸ்டேட்னு இருக்கும். ஒரு சிம்பிள் விஷயம், நிறைய நாட்டுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா pakistan பாஸ்போர்ட்ஸ் வந்து எக்கச்சக்கமா ஸ்க்ரூட்டினைஸ் ஆகும். ஏன்னா அண்ட் இந்தியன் பாஸ்போர்ட்ஸ்க்கு அவ்வளோ பிரச்சனையே இருக்காது. அதுலயே உங்களுக்கு தெரியும் the the difference between the two countries. So அதனால அவங்களுக்கு இருக்கிற ரூல்ஸ் வந்து வேற. ஸோ pakistan வந்து அவங்க ரெண்டு விதமா அவங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஸ்டேட் ஸ்பான்சர் டெரரிசம்னு ஒன்று இருக்கு and non state sponsor terrorism. State sponsor டெரரிசம்னா அவங்களோட அவங்களோட you know புஷ்லேயே வந்து நிறைய தீவிரவாதி குரூப்ஸுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணி அதை வந்து அவங்க ஊடுருவ ட்ரை பண்ணுவாங்க. And non state sponsor terrorism ஆக்சுவலாக அவங்க அவங்க சொல்லுவாங்க எங்க கண்ட்ரோல்ல சில டெரர் ஆர்கனைசேஷன்ஸ் இல்லை, ஸோ அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை அப்படின்னு. பட் நம்ம கார்கில் வார்லயே பார்த்துருக்கோம், அவங்களோட ஆர்மியோட சேர்த்து
இல்ல, நான் ஒரு சின்ன டவுட்டுக்காக கேட்கிறேன். நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்றதுனால கேட்கிறேன். இப்ப pakistan தரப்பு அப்படி சொல்றாங்க. இப்ப உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல உண்மையாலுமே வந்து pakistan வந்து தீவிரவாதிகளை ஊக்குவிக்குதா?
கண்டிப்பா ஊக்குவிக்குது. கண்டிப்பா. அதுக்கு வந்து அதுக்கு தான் சொல்றேன், அதுக்கு வந்து நிறைய evidences have been submitted in the past. ஆனா அதுதான் இப்பதான் கார்கில் வார், அதுதான் நான் சொல்ல வந்தேன். கார்கில் வார்ல ஆர்மியோட சேர்ந்து தீவிரவாதிகள் இயக்கங்களும் இந்தியா மேல வந்து அவங்க வந்து சண்டை போட்டாங்க கார்கில் வார்ல. ஸோ இதெல்லாம் வந்து well documented by our Indian army and even even global organisation. Very simple எக்ஸாம்பிள்ங்க, Osama bin Laden கேஸை எடுத்துக்கோமே. அவரை கடைசியா வந்து எங்க அவரை கொன்னாங்க? அபோட்டாபாட். அபோட்டாபாட் அவரோட பெரிய காம்ப்ளெக்ஸ், ஒரு பத்து அடி வால் வீடை சுத்தி, அதெல்லாம் வந்து அந்த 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 செவுரு நம்ம வெளியில பார்த்தாலே தெரியும், ஓகே ஒரு பெரிய ஆள் யாரோ ரொம்ப ஹை செக்யூரிட்டி இடத்துல இருக்காரு அப்படின்னு. அதுக்கு ஜஸ்ட் பக்கத்துல தான் அவங்களோட ஆர்மி கேம்ப், ஓகேவா? ஸோ இது வந்து இவ்வளோ வருஷமா அவங்க பாதுகாத்து கடைசி வரைக்கும் அவங்க ஒத்துக்கவே இல்லை. பின்லேடனா எப்போ இவர் இங்க இருந்தாரா அப்படின்னு தான் அவங்க ரியாக்ட் பண்ணாங்க. See, but that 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 itself is a very big example. They they அவங்களுக்கு அதனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. நான் so you have to bring in I S I into the equation. இப்போ pakistan பத்தி நம்ம பேசுறச்சு, why do they say Pakistan prime மினிஸ்டர்கிட்ட பேசி வந்து there is no use அப்படின்னு? ஏன்னா பவர் சென்டர் வந்து அவங்க அவங்க they're not a democratic power center. இப்போ இந்தியாவை நீங்க பேசுறச்சு, இந்தியா பத்தி நீங்க பேசுறச்சு நீங்க பிரைம் மினிஸ்டர் MODIட்ட பேசுவீங்களா இல்ல நம்மளோட ஆர்மி சீஃப்ட்ட பேசுவீங்களா?
ம்.
நீங்க ஒரு உலக நாடா இருந்தா நீங்க பிரைம் மினிஸ்டர்கிட்ட தானே பேசுவீங்க.
ம்.
பட் pakistan ல அப்படி கிடையாது.
ம்.
அவங்களோட பவர் சென்டர் வந்து ஐஎஸ்ஐ, அவங்களோட பவர் சென்டர் வந்து army chief. And army chief தானே அவர் ரீசெண்டா சொன்னாரு, pakistan இந்தியா விடுங்க, pakistan ல கூட வந்து முஸ்லிம்ஸ்க்கு வந்து வேற rule, non Muslims are different, they are not the same.
ம்.
And இது ரொம்ப வருஷமாவே நடந்துட்டு இருக்கு. நம்ம நினைப்போம் முஸ்லிம்ஸ்ல வந்து பாகுபாடு இல்லை அப்படின்னு. இப்போ pakistan ல அஹமதியா முஸ்லிம்ஸ்னே இருக்காங்க.
முஸ்லீம்ஸ்குள்ளேயே வந்து they have discrimination. So Imran Khan காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அஹமதியா முஸ்லீம்ஸ்ல வந்து நிறைய நல்ல கிரிக்கெட்டர்ஸ் இருந்தாங்க. பட் அந்த கிரிக்கெட் டீம்லயே வந்து அவங்க பாகுபாடுனால நிறைய பேர் வந்து விளையாடுறதை விட்டுட்டாங்க. இப்போ there are no Ahmadiyya Muslims in in Pakistan cricket. So so this is how it is. So power center வச்சுதான். ஸோ அவங்க வந்து ஐஎஸ்ஐ பவர் சென்டர், அதனால அவங்களுக்கு வந்து ஆர்மியை தவிர்த்து வேற எதெல்லாம் வந்து pakistan உக்கு பெனிஃபிஷியலா இருக்க முடியும். இப்போ ரொம்ப வருஷமா தாலிபான் ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி அவங்க தாலிபான் சொல்லி அந்த பேரை சொல்லி நாங்க தாலிபானை கண்ட்ரோல் பண்றோம்னு சொல்லி சொல்லி தான் அமெரிக்காட்டேருந்து அவங்க வந்து ஃபண்ட்ஸ் வாங்கினாங்க. ஏன்னா they were saying that we are also fighting the war on terror. So America paid billions of dollars to keep Taliban under the control. இப்போ வந்து அவங்க வளர்த்த என்ன சொல்றது, அவங்க வளர்த்த தீவிரவாதமே இப்போ அவங்களுக்கு வந்து எதிராக திரும்பிருச்சு. ஏன்னா Taliban is now more in favour of India than Pakistan.
அனைத்து கட்சி கூட்டம் கிட்டத்தட்ட வந்து கூட்டியிருக்காங்க. இதனால என்ன சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்க போகுது? என்ன ஃபீட்பேக் கேட்பாங்க? அடுத்து இந்தியா என்ன பண்ண போகுது?
ஸோ டிபிக்கலா ஆல் பார்ட்டி மீட் அனைத்து கட்சி கூட்டம் வந்து எதுக்கு நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் அவங்க ஃபுல்லா பிரீஃப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நியூஸ்ல எல்லாம் கேட்டதை தவிர சில சீக்ரெட்ஸ் வந்து லைக் எல்லாமே பொது வெளியில சொல்ல முடியாது. பட் இந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சு, these are the things and எங்களுக்கு கிடைச்சிருக்கிற எவிடன்ஸ் படி we foresee that இங்கேருந்து தான் தீவிரவாதிகள் வந்திருப்பாங்க, இதுதான் இயக்கம் இது. அண்ட் இதை தவிர்த்து என்ன மாதிரி இன்டெலிஜென்ஸ் இருந்தது, அது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரா, அதெல்லாம் வந்து பேசப்படும். அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ், நீங்க சொல்ற நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் பத்தியும் அவங்க வந்து விளக்கமா சொல்லுவாங்க, நாங்க இதுதான் பண்ண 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 இருக்கோம், இதை தான் பிளான் பண்றோம் அப்படின்னு.
அந்த செக்யூரிட்டி த்ரெட் வந்து முக்கிய காரணமா வந்து பேசப்படுது. இது வந்து ஸ்டேட் போலீஸ்க்கு தான் முக்கிய ரோல் இருக்கு அப்படின்னும், இன்னொரு தரப்பு central force, air army force அவங்க தான் வந்து இதுல பலவீனமா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு வெர்ஷன் வந்து வைக்கப்படுது. உண்மையாலுமே இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரோலே இல்லையா, ஆர்மிக்கு ரோலே இல்லையா, ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும்தான் ரோல் இருக்கு அதுல?
I think it's mix of both. நம்ம வந்து central government, I mean central கவர்மெண்ட்ல indian army தான் வந்து முழுக்க முழுக்க காரணம்னு சொல்லக்கூடாது, ஜம்மு காஷ்மீர் போலீஸ் தான் முழுக்க காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சி this Pahalgam ஏரியால வந்து யூஸ்வலா பாத்தீங்கன்னா lot of troop troops troop movement will be there அங்க வந்து. ஏன்னா அது எவ்வளவுதான் பீஸ்ஃபுல்லா இருந்தாலுமே எப்பயுமே வந்து சில ட்ரூப் மூவ்மெண்ட் இருக்கும். ஏன்னா அந்த பஹல்காமோட லொகேஷன் பாத்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஒரு five two hundred three hundred மீட்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப டென்ஸ் ஃபாரஸ்ட், ஓகேவா? ஸோ யார் வேணாலும் ஈஸியா டக்குன்னு உள்ள வந்து அடிச்சுட்டு போயிடலாம். ஸோ இவங்களும் அதுதான் பண்ணிருக்காங்க. ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் அவங்க ஓடிட்டாங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ள போயிட்டாங்கன்னா லைக் அதுக்கப்புறம் நீங்க தேடி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க நீங்க ட்ரோன்ஸ் எம்ப்ளாய் பண்ணா கூட it's very difficult. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப டென்ஸ் ஃபாரஸ்ட். நீங்க மேல ட்ரோன் விட்டா கூட உங்களுக்கு கீழே வந்து நடமாட்டம் வந்து ரொம்ப தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு strategic area where it becomes very easy for them to come in and go. See, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சில ஆர்மி சீஃப்ஸ்ட நான் ஐ மீன் மேஜர்ஸ்ட பேசிட்டேன், சில எக்ஸ் மேஜர்ஸ்டையும் நான் பேசினேன்.
And what I gather from people out there is that there is, see, இப்போ யூஸ்வலாக காஷ்மீர் பத்தி நம்ம பேசுறச்சே வந்து there something called as ஓஜிடபிள்யூன்னு சொல்லுவோம், ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு. ஸோ இவங்க இவங்க பேசிக்கா அவங்க யாருன்னா அவங்க லோக்கல்ஸ் who support terrorist. அதாவது வந்து இங்க இங்க நீங்க இப்போ வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும், இங்க வந்து நிறைய ஆள் நடமாட்டம் நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ் ஆன் பண்ணுவாங்க. அண்ட் அது வந்து சில பேர் வந்து பணத்துக்காக பண்ணலாம், சில பேர் பயந்து கூட பண்ணலாம். பட் காஷ்மீர் இந்த மாதிரி ஒரு இடமா இருக்கிறதுனால நீங்க எல்லாரையுமே சந்தேகப்பட முடியாது. At at the same time யாரையுமே முழுசா நம்பவும் முடியாது. ஸோ இன்டெலிஜென்ஸ் கேதரிங்ல தான் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு அட்டாக் நடந்துருச்சுன்னா இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்றோம். எஸ், இங்கேயும் வந்து there has been some kind of an intelligence failure. But நம்மளுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, தினந்தோறும் ஒரு அட்டாக் நடக்கலைன்னா அது வந்து இன்டெலிஜென்ஸ் சக்சஸ். ஏன்னா நம்மளுக்கு எவ்வளவு பேருக்கு தெரியும் ஒரு ஒரு அட்டாக் நடக்க போற சமயத்துல நம்ம தடுத்துட்டோன்றது வந்து அது வெளியில வந்து நியூஸா வரவே வராது. ஒரு அட்டாக் நடக்கிறச்சு நம்மளுக்கு தெரியுது, பட் எவ்வளவு நாள் வந்து அட்டாக் வந்து தவிர்க்கப்படுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இப்ப என்ன ஆகும்னா, இவங்க இவ்வளவு தூரம் தைரியமா பஹல்காம்குள்ள வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா இப்போ இப்போ அந்த லோக்கல் பாப்புலேஷனே கொஞ்சம் வந்து கதிகலங்கி தான் போயிருப்பாங்க. ஏன்னா வந்து இப்ப இப்படி வந்துட்டாங்க, இது திருப்பி வந்து ஒரு தொண்ணூறுகள்ல இருக்கிற சூழ்நிலை வந்துருமோ இல்ல. இப்ப நான் இப்ப நிறைய பேர் இப்போ ஓஜிடபிள்யூஸ் பத்தி சொன்னேன்ல, அதே மாதிரி நிறைய பேர் இப்ப நம்ம ராஷ்டிரிய ரைஃபிள்ஸ்க்கு வந்து நிறைய பேர் வந்து மக்கள் வந்து ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க நிறைய வந்து இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இங்க நடமாட்டம் இருந்தது சார், இங்க வந்து வந்து ஒருத்தன் ரொம்ப ரொம்ப மாசமா இந்த வீட்டுல வந்து ஒரு பையன் இருந்தா அவன் காணோம் அப்படின்னா யூஸ்வலா என்ன இருக்கும், அவன் அவன் வந்து பிஓகேக்கு போய் ட்ரைனிங் எடுத்துருப்பான். திடீர்னு எவனா காணாம போயிட்டான்னா you okay, அவன் படிச்சுட்டு வேற வே வேலை போனான்னா அது வேற விஷயம், they will know that. But திடீர்னு கா ஆள் நடமாட்டம் மேல ஒரு பையன் ரொம்ப வருஷமா இருந்தா பதினெட்டு வயசு திடீர்னு காணோம்னா டிபிக்கலா வந்து ஆர்மிக்கு இன்ஃபர்மேஷன் போயிடும். Then they'll be like okay இந்த பையன் காணோம், அந்த டீட்டெயில்ஸ்லாம் ட்ராக் பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து இந்த பஹல்காம்ல இப்படி வந்ததுனால ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி ஆர்மிக்கு சப்போர்ட்டா இருக்கிற இன்டெலிஜென்ஸ் கொடுக்குற ஆளுங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்கும். ஏன்னா இப்ப pahalgam அளவுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க ஆப்வியஸா அவங்களுக்கு நிறைய பேர் வந்து இங்க ஹெல்ப் பண்ணாம இப்படி வந்திருக்க முடியாது. அண்ட் நம்ம சப்போஸ் நாளைக்கு வந்து ஆர்மிக்கு ஏதாவது சொல்லி நம்மள வந்து ஏதாவது காட்டி கொடுத்துட்டாங்கன்னா ஸோ அந்த வந்து ஒரு ஒரு இன்ட்ரோவர்ட் ரேஞ்சுக்கு அவங்க போயிருவாங்க. ஸோ அவங்களோட கான்ஃபிடன்ஸை திருப்பி வந்து வர வைக்கிறது வந்து it's a very big challenge for the Indian armed forces and Rashtriya Rifles and all of them. So இது வந்து it's fifty fifty. Jammu Kashmir போலீஸும் வந்து சில துப்புகள் வந்திருக்கலாம், they might have fumbled, same with the Indian Army as well.
Okay, தற்போதைய தகவலுக்கு மிக்க நன்றி. மீண்டும் வந்து நெக்ஸ்ட் அப்டேட்ல உங்களை தொடர்பு கொள்றோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.